அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பிற மத சமுதாய நண்பர்கள் இஸ்லாம் தொடர்பான சந்தேகத்திற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சி வழங்கி கொண்டிருக்கிறோம். அதாவது இன்றைய கேள்வி என்னன்னு கேட்டால், ஒரு தாய்க்கு தன் மக்களிடத்தில் இருக்கும் கருணையை காட்டிலும் பல மடங்கு கருணை உள்ள இறைவன் மனிதர்களுக்கு நோயை வழங்குவது ஏன்? அதிலும் தீயவர்கள் பலர் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் வாழும்போது நல்லவர்கள் பலர் நோயால் அவதியுறுவது ஏன்? அதற்கு மருத்துவம் செய்யவும் உரிய வசதியின்றி வாடுவது ஏன் என்று எனது நண்பர் ஒருவர் கேட்கிறார். எஸ் அகமது எம் அகமது சென்னையிலேருந்து அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது இறைவன் கருணை உள்ளம் உடையவன், ஒரு தாயை விட இறைவன் கருணை மிக்க கருணை உள்ளம் உடையவன் என்று நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் ஒரு நடைமுறையில் அப்படி இல்லையே. ஒருத்தன் பணக்காரனாக தான் இருக்கிறான், ஒருத்தன் ஏழையாக இருக்கிறான், ஒருத்தன் வறுமையில் வாழ்கிறான், ஒருத்தன் செல்வந்தனாக இருக்கிறான், ஒருத்தனுக்கு அழகு இருக்குது, ஒருத்தனுக்கு அழகு இல்லை, ஒருத்தனுக்கு புள்ள இருக்குது, ஒருத்தனுக்கு புள்ள இல்லை. இதெல்லாம் ஒரு ஏற்றத்தாழ்வாக இறைவன் படைச்சிட்டு இது எப்படி இறைவனை கருணை உள்ளம் உடையவன் நீங்கள் சொல்ல முடியும்? பல ஏழைகள் நோய்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ண கூட அவங்களுக்கு உரிய வசதி இல்லாமல் பல நோயாளிகள் இறந்து போகிறாங்களே, இறைவன் என்பவன் கருணையே வடிவானவன் என்று எப்படி நீங்கள் சொல்கிறீங்க என்ற கேள்வி அந்த சகோதரர் பிற சமுதாய சகோதரர்கள் எழுப்பக்கூடிய கேள்வியை நம்ம இஸ்லாமிய சகோதரர் இந்த கேள்வி வாங்கி முன்வைக்கிறார். அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்கள் நம்ம ஏற்கனவே அந்த மறுபிறவி கோட்பாடில் கூட அந்த பதிலை சொல்லியிருந்தோம். வெளிப்படையாக உடலில் தெரியக்கூடிய குறைகள் தான் குறைன்னு நம்ம நினச்சிருக்கிறோம். அதாவது கண்ணு தெரியல, காது கேட்கலை, வாய் பேச வரல, நடக்க முடியலை, கை வழங்கலை, இதுதான் வெளிப்படையான குறையை பார்த்து மனிதன் குறையாக படைக்கப்பட்டிருக்கிறான். ஒருத்தன் பணக்காரனாக இருக்கிறான், ஒருத்தன் ஏழையாக இருக்கிறான், இதெல்லாம் ஒரு குறைபாடு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதை தாண்டி பல குறைபாடு இருக்குது. மனிதன் எல்லாருக்குமே இறைவன் குறையை கொடுத்துருக்கான். குறையே இல்லாத மனுஷனே கிடையாது. இவருக்கு தோற்றத்தில் உடலில் குறை, பலருக்கு பலவிதமான குறையை இறைவன் கொடுத்துருக்கிறான். எப்படிலாம் குறையை கொடுத்துருக்கான்? ஒருத்தருக்கு வறுமையை கொடுத்துருக்கிறான், ஒருத்தருக்கு அழகின்மையை கொடுத்துருக்கிறான், ஒரு சிலருக்கு குழந்தை பேரின்மையை கொடுத்துருக்கிறான், ஒரு சிலருக்கு தீர்க்க முடியாத கடனை கொடுத்துருப்பான், ஒரு சிலருக்கு பொருத்தமில்லாத வாழ்க்கை துணையை கொடுத்துருப்பான், ஒரு சிலருக்கு தருதலையான பிள்ளைகளை கொடுத்துருப்பான், ஒரு சிலருக்கு சிந்தனை குறைபாடை கொடுத்துருப்பான், அதாவது சரியாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லாமல் கொடுத்துருப்பான், ஒரு சில பேருக்கு நினைவாற்றலே குறைவாக கொடுத்துருப்பான். அப்போ இப்படியெல்லாம் நீங்கள் எடுத்து கணக்கு பண்ணி பார்த்தா உலகத்தில் எவ்வளவோ குறை இருக்குது மனிதர்களுக்கு. நாம் நினச்சிருக்கிறோம் நமக்கு மட்டும்தான் குறை இருக்குன்னு. நம்ம யாரை பார்த்து பெருமூச்சு விடுறோமோ, ஒரு பெரிய செல்வந்தனாக இருக்கிறான், காரில் போகிறான், பங்களா கட்டி நல்லா சொகுசாக வாழ்கிறான் அப்படின்னு நம்ம யாரை நினைக்கிறோமோ, நம்மை விட அவருக்கு நிறைய குறை இருக்குது. நாம் போய் முனியாண்டி விலாசில் உள்ளே போந்து நினச்சதெல்லாம் ஒரு கட்டு கட்டி நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக கட்டாந்தரையில் படுத்து நம்மளால் தூங்க முடியும். பெரும் பணக்காரனாக இருப்பான், ஏசியில் தான் இருப்பான், பெரும் சொகுசான வசதி மிக்க வாழ்க்கை வாழக்கூடிய பெரும் செல்வந்தர்.
அவனுக்கு வந்து அவன் டாக்டர் சொல்லியிருப்பான், 2 இட்லி மேலே நீ தின்னக்கூடாது, கேழ்வரகு கஞ்சி தான் குடிக்கணும், ஸ்வீட்டு சாப்பிடக்கூடாது, காரம் சாப்பிடக்கூடாது, இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் படுக்கணும், இப்படி தான் நடக்கணும் என்று ஏகப்பட்ட கண்டிஷனை போட்டு அவனை வந்து அவன் வாழ்க்கையே ஒரு நரக வாழ்க்கையாக இருக்கும். வெளியில் பார்த்தா கோட்டு சூட்டு போட்டிருப்பான், பெரிய ரோல்ஸ் ராய்ல்ஸ் கார்லாம் வருவான், பெரும் மின்னை முட்டக்கூடிய அளவுக்கு கோபுரம் வீடு கட்டி வச்சுருப்பான், பங்களா கட்டியிருப்பான். அவன் உள்ளே போய் பார்த்தா அவன் சாப்பிட்றதுக்கு அவனுக்கு அவன் வேலைக்காரன் அங்கே சிக்கனையும் மட்டனையும் போட்டு வெட்டுவான். அந்த வீட்டில் இருக்கிற வேலைக்காரன் அங்கே செஞ்சு வச்சுருக்கிற எல்லா பலகாரத்தையும் உள்ளே போட்டு அரைச்சி தள்ளுவான். இவனுக்கு வந்து ரெண்டே ரெண்டு இட்லி, கொஞ்சோண்டு கேழ்வரகு கஞ்சி, இதுதான் அவனுடைய சாப்பாடு. இது எவ்வளோ பெரிய குறை இது. ஒரு மனுஷனாக பிறந்தால் நல்லா சாப்பிட தான் மனுஷன் ஆசைப்படுவான். அந்த சாப்பாடே இந்த செல்வந்தனுக்கு கிடைக்கலன்னா இது எவ்வளோ பெரிய குறையாக இருக்குது. பணம் இருக்கும், நல்லா சொத்து வச்சுருப்பான், பிள்ளைங்களை பார்த்தா தருதலையாக பெற்று வச்சுருப்பான். அந்த பிள்ளைங்கனாலேயே மன நிம்மதி கெட்டு போயிருக்கும். பொண்டாட்டியை பார்த்தா அது ஒரு போக்கு, பிள்ளைய பார்த்தா இது ஒரு போக்கு, இப்படி ஒரு குறையை கொடுத்துருப்பான். பல தம்பதிகளுக்கு நீண்ட நெடுகாலமாக பிள்ளையே இருக்காது. பல சொத்து இருக்கும், கோடான கோடி பணம் இருக்கும், பதவி இருக்கும், அதிகாரம் இருக்கும், வாரிசு இருக்காது. இது எவ்வளோ பெரிய குறை இது. இப்படியும் பல மக்கள் குறையாக இருக்கிறத பார்க்குறோம். பல பேருக்கு வாழ்க்கையில் முழுவதும் முழு நாளும் அவனுக்கு கடன் பிரச்சனை தான், தீர்க்க முடியாத கடன். கடனை தீர்க்க முடியாமல் அவன் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். அது பெரிய குறை இல்லையா? பல பேருக்கு வந்து அந்த நினைவாற்றலே குறைவாக இருக்கும், சரியாக சிந்திக்க முடியாது, ஒரு விஷயத்தை வந்து ஒழுங்காக மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல முடியாது. இது போல் குறைபாடுகளை எவ்வளோ பேர் சிக்கி சின்ன பின்னமாக மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பல பேருக்கு நினைவாற்றல் குறைவாக இருக்கும். இதெல்லாம் குறைதான். இதெல்லாம் இது போல் பல குறைகளைத்தான் இறைவன் மனிதனுக்கு பகிர்ந்தளித்திருக்கிறான். காரணம் என்னன்னு கேட்டால், இப்படிலாம் வந்து நீங்கள் வந்து குறையோடு இருந்தால் தான் உலகம் இயங்கும். இப்போ எல்லாருமே பணக்காரனாக இருக்கிறேன்னு வைங்களேன், என் வீட்டுக்கு நீங்கள் வேலை பார்க்க வரீங்களா, உங்கள் வீட்டுக்கு நான் வேலை பார்க்க வருவேன்னா, போடா நானே பெரிய கோடீஸ்வரன், நான் எதுக்குடா உன் வீட்டுக்கு வேலை பார்க்க வரேன் அப்படின்னு நம்ம என்ன பேசுவோம், திமிர்வாதம் பேசுவோம். அப்படியா இப்போ ஒருத்தன் நான் பணக்காரனை ஒருத்தனை ஏழையாக இறைவன் வச்சுட்டானா இப்போ என்ன செய்வான், அந்த பணக்காரன் தோட்டத்தில் போய் வேலை பார்ப்பான், விவசாயம் பார்ப்பான், அறுவடை செய்வான், பல மக்களுக்கு உணவு கிடைக்கும். அப்போ பணக்காரன் வச்சுருக்கிற மில்லில் போய் வேலை பார்ப்பான், பல ஆடைகள் உற்பத்தி ஆக்கப்படும், பல மக்களுக்கு ஆடை கிடைக்கும், பல மக்களுக்கு சோறு கிடைக்கும், பல மக்களுக்கு அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்யக்கூட பல விதமான பொருட்கள் கிடைக்கும். நவீன கண்டுபிடிப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு காரணம் என்ன? மனிதன் இது போல் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடியவனாகவும் ஒரு பக்கம் இல்லாதவனாகவும் இருப்பது தான் அதுக்கு காரணம். எல்லாருமே வசதியாக இருந்தால் உலகம் இயங்காது. அப்போ ஒருத்தனை குருடனாக படைச்சிட்டான், செவிடனாக படைச்சிட்டான். அப்போ பார்க்குறான், ஏன் இவன் குருடனாக பிறந்திருக்கிறான், செவிடனாக பிறந்திருக்கான், இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஆய்வு செய்கிறான் விஞ்ஞானி. ஆய்வு செய்யும்போது அதில் அதுக்குண்டான மருந்தை கண்டுபிடிக்கிறான். இப்படி மருந்தை கண்டுபிடிக்கும் போது இந்த நோயாளியினால் இந்த மருத்துவருடைய வாழ்க்கை ஓடுது. இந்த மருத்துவர்னால் அந்த மருந்து தயாரிக்கிறான கம்பெனிக்காரன், அதில் பல ஊழியர்கள் வேலை பார்த்து அவன் வாழ்க்கை ஓடுது. அந்த மருந்து கம்பெனி மூலமாக பல விவசாயத்துறை ஓடுது, விவசாயத்து மூலம் பல ஊழியர்களுடைய வீட்டில் அடுப்பெரியது. இப்படியாக பார்த்தா ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு கொண்டு சங்கிலி தொடர்பாகவே உலகம் இயங்குறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ இந்த குறையெல்லாம் இறைவன் எதுக்காண்டி உலகத்தில் வச்சிருக்கிறாங்க கேட்டால், மனித இனம் இந்த உலகத்தில் சீராக இயங்க வேண்டும் என்று சொன்னால் மனிதர்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருக்கும். 100ல் ஒரு 90% நிறைவு இருந்தாலும் ஒரு 10% குறை இருக்கணும். குறை இருந்தால் தான் உலகம் ரன் ஆகும், இல்லாண்டா ரன் ஆகாது, இயங்காது. எல்லாருக்குமே ஏக்கர் கணக்கில் நிலம் இருக்குது, கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. நான் ஒருத்தன் ஒருத்தன்கிட்ட போய் வேலை செய்ய மாட்டான், உலகம் இயங்காது. அப்போ உலகம் இயங்கணும்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு குறை இருக்கணும். இந்த குறையெல்லாம் இருந்தால் தான் உலகம் இயங்க முடியுமே தவிர எல்லோருக்கும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைத்து விட்டால் மனிதனால் வாழ முடியாது. மனிதன் என்பவனே ஒருத்தனை ஒருத்தனை சார்ந்து வாழக்கூடிய சோசியல் அனிமலாகத்தான் அவன் படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ இறைவன் வந்து கருணை இல்லாதவன், கருணையற்றவன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாதம் தவறானது. இறைவனுடைய கருணை அதிகமாக இருப்பதற்கு காரணமே அது மனிதன் மீது இறைவனுக்கு அதிகமான அன்பும் நேசும் கருணையும் இருக்கிறதுக்குண்டான அடையாளமே மனிதர்கள் இப்படி சிறு அளவுக்கு குறையாக படைக்கப்பட்டது தான். அந்த குறை தான் நம்மளை வந்து இன்றைக்கி இந்த உலகத்தில் வாழ வைக்கிறதே தவிர குறையே இல்லைன்னா உலகமே ஒரே நாள் அழிஞ்சு போயிருக்கும். அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, இறைவன் நம் மீது கருணை உடையவனாகத்தான் இருக்கிறான், அன்புடையவனாகத்தான் இருக்கிறான். அதனால தான் இந்த ஏற்றத்தாழ்வுகளை படைத்திருக்கிறான் என்பதை நம்முடைய பகுத்தறிவை வைத்து நம்ம சிந்தித்து பார்த்தால் நமக்கு தெரியும் என்பதை இதற்கு பதிலாக நம்ம சொல்லிக் கொள்கிறோம்.